ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து அட்சய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு இந்நேரம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அட்சய திருதியை அப்படின்னா என்ன, ஏன் இந்த ஒரு நாள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குது, அந்த நாள் அன்னைக்கு தங்கம் தான் வாங்கணுமா, தங்கம் வாங்கினா தான் அது வந்து பெருகி வருமா, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதை பற்றின ஒரு சின்ன டீட்டெயில்டு வீடியோவாக நம்ம வந்து இதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அட்சயம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அட்சயம் அப்படின்னு சொல்லிட்டா என்னன்னா, இது வந்து ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, சமஸ்கிருத வார்த்தை. இதோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா அள்ள அள்ள குறையாதது, எப்போதும் குறையாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தங்கம் வாங்கினா தங்கம் வந்து பெருகும், வளரும், நிறைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. தங்கம் மட்டும்தான் அன்னைக்கு வாங்கணுன்றது கிடையவே கிடையாதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை நாள் ஃபஸ்ட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சித்திரை மாதம் அமாவாசை, சித்திரை மாதம் அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் திருதியை வருது இல்லைங்களா, அதுதான் வந்து அட்சய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். வளர்பிறை திருதியை அதை வந்து நம்ம கொண்டாடுறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா கங்கை வந்து புனித நதியான கங்கை வந்து பூமிக்கு வந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தினம், மகாலட்சுமி தேவிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த தினம் அப்படின்னும் சொல்கிறாங்க. தசாவதாரத்தில் ஒரு அவதாரமான பரசுராமர் பிறந்த நாள்னு சொல்கிறாங்க. பரசுராம அவதாரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதுவும் பெருமாளோட அவதாரம் தான் இல்லைங்களா. அவர் பிறந்த நட்சத்திரம் இந்த அட்சய திருதியை அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நிறைய சிறப்புகள் வந்து அட்சய திருதியைக்குன்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்த விட மகாலட்சுமிக்கு உகந்த தினம். அன்னைக்கு வந்து நம்ம எது வாங்கினாலும் பெருகும். முக்கியமாக தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், நவரத்னங்கள் இதெல்லாம் வாங்கினா பெருகும்னு சொல்கிறாங்க. இன்றைய தேதிக்கு தங்கம் விற்கிற விலையில நம்ம வந்து தங்கம் வாங்க முடியுமா? வாங்க முடியறவங்க தாராளமாக வாங்கலாம். வாங்க முடியாதவங்க நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே யோசிக்கவே தேவையில்ல. நம்ம வந்து எப்போவுமே வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது என்னது, அன்னம். அன்னம் வந்து குறையாமல் இருந்தாவே வாழ்க்கை வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதனால் தாராளமாக நம்ம வந்துட்டு அன்னம் வாங்கலாம். அதே மாதிரி உப்பில்லாத வீடுன்னு சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. மகாலட்சுமி அவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பில் தான் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் உப்பு தீபம் ஏற்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அன்னைக்கு மறக்காமல் உப்பு வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க, குங்குமம் வாங்குங்க, மங்கள பொருட்கள் எதுனாலும் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வந்து வாங்கலாம், புது ஆடை வாங்கலாம், இப்போ வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு தேவைப்படுற பாத்திரம் வந்து வாங்கலாம். அதனால் அன்றைய தினம் நம்ம என்ன வாங்குறோமோ அது வந்து பெருகி வரும்னு சொல்கிறாங்க. அதனால் ஆடம்பரத்துக்குன்னு நம்ம வாங்காமல் நம்மளுக்கு என்ன தேவையோ, அன்றாட வாழ்க்கைக்கு வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வாங்குறதே அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் அரிசி, மஞ்சள், உப்பு இந்த மாதிரி வீட்டுக்கு சமையலுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்குவேன். நம்மளுக்கு முடிஞ்சதுன்னா நம்ம ஏதாவது பாத்திரம் வாங்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தானம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து வஸ்திர தானம் பண்ணலாம். அப்படி நம்மளால் வஸ்திர தானம் பண்ண முடியல அப்படின்னா கூட தானத்திலேயே மிகச்சிறந்த தானம் என்ன சொல்லுங்க? அன்னதானம். அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வந்து காசாக இன்னொருத்தவங்களுக்கு வந்து தானம் கொடுக்கக்கூடாது. உணவாக கொடுக்கணும், வஸ்திரமாக கொடுக்கணும், அவங்களுக்கு பயன்படுற ஒரு பொருளாக கொடுக்கணும். நம்ம பாத்திரம், பண்டம், மளிகை பொருட்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். உணவுக்கு தேவையானது என்னென்னவோ அது எல்லாமே நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம். அதனால் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய பேருக்கு முடியலனாலும் ஒரு 10 பேருக்காவது அன்றைக்கி வந்து நம்ம அன்னதானம் பண்ணலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நெய்வேத்திய பிரசாதமாக என்ன வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பால் பாயசம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், வெண்பொங்கல், இந்த மாதிரி வந்து வெள்ளையாக இருக்கிற பிரசாதம் எது வேணால் நம்ம செய்யலாம். எப்போவுமே மகாலட்சுமிக்கு உகந்தது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல். அதனால நம்ம சர்க்கரை பொங்கலும் தாராளமாக வந்து செஞ்சு நம்ம பிரசாதமாக வந்து படைக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணும்போது நம்ம என்ன பாடுறது, நம்மளுக்கு சாமி பாட்டெலாம் தெரியாதே அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. மனசார நம்ம வந்து வேண்டிக்கிட்டாவே அந்த வேண்டுதலுக்கு எப்போவுமே வந்து பலன் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்களை வந்து பாடுங்க. இல்லைன்னா எனக்கு எதுவுமே தெரியலனா கூட மனசார இந்த வீட்டில் வந்து இந்த உணவு, செல்வம், கல்வி, வீரம் எதுவுமே குறையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வந்து வேண்டிக்கோங்க. அதுவே நம்ம வாழ்க்கைக்கு வந்து நிறைஞ்ச ஒரு விஷயமா கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் அட்சய திருதி தங்கம் வாங்க முடியலேன்னு சொல்லிட்டு யாருமே வருத்தப்படாதீங்க. நம்ம தங்கம் தான் வாங்கணுன்றது கிடையாது. இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எது வேணால் வாங்கலாம். அதுவே நம்மளுக்கு வந்து பெருகி வரும். வறுமை இல்லாமல் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி மழை நல்லா வரணும், மழை வந்து குறையாமல் இருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உணவு உற்பத்தி எதுவும் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா முதல்ல அதுதாங்க தங்கம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தங்கம், வெள்ளி, ஆடம்பரம் அப்படின்றதெல்லாம் கூட ரெண்டாவது பட்சம்தான். ஒரு வருஷம் நம்மளுக்கு வந்து அரிசி விளைச்சல் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் எவ்வளோ பஞ்சம் வந்துடும் தெரியுமா? அதனால் வந்து அரிசி விளைச்சல் எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக்கலாம். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், மனசு கஷ்டம் இதெல்லாம் வந்து குறையணும். வீட்டில் வந்து நிம்மதி பெருகணும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதையும் மறக்காமல் வந்து வேண்டிக்கோங்க. இந்த ஒரு சின்ன வீடியோனால் நீங்கள் வந்து அட்சய திருதிக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் வந்து ஃபாலோ பண்ணுற விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து சொன்னேன். அதே மாதிரி சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணும்போது மல்லிப்பூ, அதே மாதிரி செவ்வரளி, இந்த மாதிரி பூக்கள் போட்டு நீங்கள் வந்து தாராளமாக பூஜை வந்து பண்ணலாம். என்ன நம்மளால் முடியுமோ, நம்ம எது பண்ணாலும் ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் மனசுக்கு திருப்தியாக பண்ணணுங்க. எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் எதுவாக இருந்தாலுமே மனசு நிறைஞ்சி பண்ணணும். அதனால மனசுக்கு நிறைவாக நாளைக்கு வந்து எல்லாருமே அட்சய திருதியை நாளை வந்து கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணேன். ஏதாவது தவறு இருந்தால் அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ லிங்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.